ஹாய் வாங்க, காலை வணக்கம். அதனால் அதிரசம் செய்யலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், பச்சரிசி கல் நெல்லெல்லாம் பார்த்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு 3 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவரோ ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அரிசி காஞ்சிருச்சு. நிழலில் தான் டேபிளில் காய வச்சுருக்கேன். இப்படி பிடிச்சா பாருங்கள், கையில் அரிசி ஒட்டக்கூடாதுன்னு தண்ணியெல்லாம் பாருங்கள். இப்போ அரைச்சிக்கிட்டோம், ஜலிச்சிக்கலாம். ஜலிச்சு அந்த திப்பியெல்லாம் எடுத்து எடுத்து திரும்ப அரைக்கணும். நல்லா நைஸாக இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி அரைச்சி அரைச்சி ஜலிச்சுட்டு அந்த திப்பி திரும்ப போட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு பார்க்கலாம். நான் வந்து இதுலேயே சுக்கு தட்டி போட்டுக்கிட்டேன். ஏன்னா அப்படியே போட்டால் வாயில் மாடிச்சுன்னா பசங்கள்லாம் சாப்பிடாதுங்க. போட்டால் அதுலேயே மஞ்சிரும். நல்லா பாருங்க, மாவை நல்லா அரைச்சி நல்லா ஜலிச்சாச்சு. இப்போது பாவு காய்ச்சி கிளறி வச்சிடணும்.
முக்கால் மாவு இருக்குது. முக்காலுக்கு அரைக்கு கொஞ்சம் கம்மியாக வெல்லம் எடுத்துக்கணும். இதே அளவில் நுணுக்கி வச்சுருக்கேன். நல்லா வெல்லம், கல் இல்லை. நீங்கள் கல் இருக்கிற வெல்லம்னா கொஞ்சம் பாவு காய்ச்சி வடிகட்டிக்கோங்க. கொஞ்சம் தான் கம்மியாக எடுத்துருக்கேன். தண்ணி நல்லா பாவு காயிட்டும். நல்லா கொதிக்கணும்.
பதம் வரணும். அந்த பதம் பார்த்து எடுத்தால் தான் பாவு அதிரசம் நல்லாயிருக்கும்.
பாவு பதம் வந்தால் அப்படியே உருண்டையாக நடுவில் நின்றுடும், இல்லைன்னா கரைஞ்சிடும். அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியும் பார்க்கறதுக்கு. கரெக்டாக வந்துச்சு பாருங்க, பதம் வந்துருச்சு. அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். நீல போட்டால் அப்படியே கண்ணாடி மாதிரி தெரியும். பதம் வந்துருச்சு.
எடுத்துருக்கேன்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மொண்டு ஊற்றி கிளறணும். பாகு இறுகிடும், அதனால் குயிக்காக கிளறணும், கட்டி இல்லாத கிளறிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறுங்க, சீக்கிரமாக கட்டி இல்லாத கிளறிட்டு பார்க்கலாம். அப்படியே மூடி வச்சுட்டா நாளைக்கு காலையில் இல்லைன்னா நாளைக்கு சாயந்தரம் செய்யலாம். நெய் போட்டு மேலே தடவி அப்படியே ஒரு தட்டு போட்டு நல்லா மூடி வச்சிடணும். அப்போ தான் காயாத இருக்கும், வெடிப்புடாத இருக்கும்.
காலை வணக்கம். அதிரசத்துக்கு மாவு பிணைஞ்சு வச்சேன் இல்லைங்களா, பாருங்கள்.
நெய் வாசனை திறக்கக்குள்ளேயே மேலே நெய் போட்டு பண்ணி வச்சேன். வாங்க, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பேப்பரு நான் இதுக்குன்னு எடுத்து வச்சுருந்தேன். ரவை பேப்பரு, எண்ணெய் பேப்பர், 2 பேப்பர் இருக்குது. உருண்டை பிடிச்சிக்கலாம். சின்ன சின்னதாகவே உருண்டை பிடிக்கலாம். எண்ணெய் பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில், அகலமாக இருக்கிற பாத்திரத்தில் அதிரசம் செய்ய நல்லாயிருக்கும். எண்ணெய் லைட்டாக தொட்டுட்டு இருக்கு மாவு பதம். முந்தா நேற்று சாயந்தரம் நைட்டு செஞ்சு வச்சோம். நேற்று பாருங்கள், நான் இந்த தட்டில் வச்சு வச்சு அழுத்திட்டேன். நல்லா இருக்குது. உருண்டை பிடிச்சி வச்சு அது மாதிரி தட்டில் அழுத்துனீங்கன்னா இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்துடுது. ஈஸியாக இருக்குது. நம்ம கையில் தட்ட வேண்டாம். உருண்டை பிடிச்சி அந்த தட்டை வச்சு அழுத்துனா சூப்பராக வந்துடுது. ஐ வாங்க பாருங்கள், 10 மணிக்கு தொப்பரே நனைஞ்சிட்டேன். வெயில் போகிற ஜூன் மாதம் வரைக்கும் அடுப்புட்டே வர முடியாது போல் இருக்குது. எப்படி வீடியோ பண்ணுறதுனே தெரில. பாருங்கள், 2 டம்ளர் பெரிய டம்ளரில் 2 டம்ளருக்கு ஒரு 25 அதிரசம் வந்திருக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கொதிக்குது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா, அப்படியே கொட்டுது, கொதிக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. பாருங்கள், 2 டம்ளரில் 25 அதிரசம் வந்திருக்கு. கமெண்ட் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், அப்படியே கொட்டுது அதிரசம் எடுக்குள்ளேயே. பாருங்கள், கொதிக்குது. இன்னும் ஆறுனா இன்னும் நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குது. வாங்க அதிரசம் சாப்பிட்லாம். இதில்.